புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடசென்னை பாஜக வேட்பாளர் ஆர் சி பால்கனகராஜ் தனது வாக்கினை அவர் குடியிருக்கும் மத்திய சென்னை பகுதியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் தனது குடும்பத்துடன் வந்து வாக்களித்தார்.
நேரத்திலே வந்து வாக்களிக்க வேண்டும். இந்த முறை ஒரு சவாலான ஒரு தேர்தலை வந்து மக்கள் சந்திக்கிறார்கள். அதாவது பணம் இல்லாத தேர்தலாக இருக்க வேண்டும். யாரும் பணம் பெற்றுக்கொண்டு வாக்களித்தால் அது ஜனநாயக கடமையாக இருக்காது. இந்த ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ உங்கள் வாழ்விலே வந்து ஒளியேற்றாது. அந்த ஒரு நாளில் கூட அது வந்து பத்தாது. அதனால ஜனநாயக கடமை ஆற்றும் பொழுது எதையும் பார்க்காமல் உங்களுக்கு தொண்டாற்றுபவர்களை நீங்கள் முன்னிறுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமரப்போகிறது என்பது எல்லோரும் சொல்லுகின்ற ஒரு கூற்று. அதற்காக நீங்கள் கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து அந்த வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும். நான் எனது கடமையை ஆற்றிவிட்டேன். நன்றி, வணக்கம்.